விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்கள் தற்போதைய நிலைமையில் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மாத காலம் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க. அதாவது விருச்சிக ராசி அப்படின்னா சந்திரம் நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரம் நீச்சமான இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சட்டென மன ரீதியாக சின்ன சின்ன டென்ஷன் ஆவீங்க, சின்ன சின்ன அப்செட்லாம் வந்து வந்து போகும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாதுங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமில் உங்களை அப்படியே சும்மா அப்செட் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணும் பார்த்தீங்களா. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற உங்களுக்கு தசாபுத்தி நல்லா செக் பண்ணிங்கன்னா விருச்சிகத்தில் இந்த அனுஷம், விசாகம், கேட்ட இந்த மூணு இதில் அனுசர அனுச நட்சத்திரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ தசாபுத்தி பார்த்திங்கன்னா ஒரு கேது திசையில் சனி புத்தி நடந்துருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தெல்லாம் கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு தான். மன ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். உடல் ரீதியான விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில சின்ன சின்ன டென்ஷன் கொஞ்சம் இருக்குமே தவிர மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இருக்காது. உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு ரீதியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நான் எல்லாமே தெளிவாக சொல்லிடுறேன். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலைமையில் நின்றுட்டுருப்பீங்க. ஒரு ஹைப்பர் டென்ஷன்னு சொல்ல முடியாது, ஒரு தேவையில்லாத இடத்துக்கு டென்ஷன் ஆகிற மாதிரி, யாராவது பேசினா எரிஞ்சு விழுகிற தோணும், யாராவது ஒரு உணவு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ணுன்னு தோணும், அது சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு மாதிரி அல்சர் சம்மந்தப்பட்டதோ இல்லை வயிறு சம்மந்தப்பட்டதோ இல்லை ஏதோ ஒரு இதை சம்மந்தப்பட்டதோ நரம்பு சம்மந்தப்பட்டதோ இது மாதிரி ஒரு மாதிரி இருக்க மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும், நெஞ்செரிச்சல். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியம் தேவை, நல்ல வாக்கிங் தேவை, நல்ல எக்ஸசைஸ் தேவை. உங்கள் உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸை கொடுங்க. காலையில் நல்லா நீட்டாக எழுந்திரிங்க, நல்லா தூங்கி எழுந்திரிங்க. உடல் ரீதியான விஷயங்கள், மலக்குடல் விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். அது கொஞ்சம் உடல் ரீதியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானதுங்க. அதே மாதிரி நடுநிலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்ன சார் நடுநிலை அப்படின்னா எந்த பக்கம் போகிறோன்னு தெரில சார், அதையும் சொல்கிறாங்க இதையும் சொல்கிறாங்க, ஒரு பதட்டமாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களாம் தற்போதைய நிலைமையில் கண்டிப்பாக ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய தசாபுத்தியின் கணிப்பும் உங்களுடைய கட்டங்கள் இப்போ எப்படி இருக்குது, உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரத்தின்பால் நீங்கள் பிறந்த நேரத்தை வைத்து தற்போதைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. லோக்கலில் பார்த்தாலும் ஓகே தான். இல்லை சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் மூலமாகவும் நீங்கள் வந்து பார்த்து பேசி தெரிஞ்சிக்கலாம். ஏன் இதை மெயினாக சொல்கிறேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும். கேது திசை இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும். அதில் இந்த சனி திசை, அதை கேது புத்தி சனி திசையில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் உங்களுக்கு மைண்டே ஒரு மாதிரி சின்ன சின்ன இது இருக்கும், அது இருக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறமேட்டு ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். அது ஒரு பெரிய இஷ்யூவான்னு கேட்டால் பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனால் இதனால் மனசு வந்து கொஞ்சம் பதட்டப்படும். இந்த பதட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற வாய்ப்புகள் ஏற்கனவே இருந்திருக்கு. ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க, அதே மாதிரி பேனிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால பயப்படுவீங்க, பதட்டப்படுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தை செயல்படுத்தினாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. போலீஸ் கேஸு, கோர்ட்டு, தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாதவங்ககிட்ட பகை, ஸ்ட்ரேஞ்சர், புது உறவுகள்னால தேவையில்லாத டென்ஷன், ஏற்கனவே இருக்கக்கூடிய குடும்பத்தில் அது இதையும் சொல்லிட்டு தேவையில்லாத சின்ன சின்ன கலவரங்கள், மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காக நீங்கள் போயிட்டு வர்றது, மருத்துவ செலவுகள், இந்த மாதிரி விஷயங்கள், வீடு சரி பண்ணுற விஷயங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை, அது எல்லாமே சரியாயிரும். மருத்துவ ரீதியான விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்க, வீட்லேயோ இல்லை யாருக்காவது மருத்துவ ரீதியான செலவு ஒரு நூறுரூவா ஆயிரரூவா பண்ணிட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க, அவ்வளோதான், அதோட சரியாக போச்சு, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அப்படி மைண்டை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும், மைண்டை ஒருநிலைப்படுத்திக்கணும். உணவுப் பொருட்களில் ரொம்ப கவனம் தேவை. கடை உணவுகளை தவிர்த்துக்கோங்க. யாராவது வாங்கி கொடுக்குறோன்னு சொன்னால் கூட குடிக்க குடிக்கிறதோ, மது பழக்கமோ, சிகரெட்ஸ் அதிகமாக குடிக்கிறதோ எதையுமே பண்ணாதீங்க. எல்லாத்தையும் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. உடம்புக்கு எது ஆரோக்கியமோ அதை மட்டும் பண்ணுங்கள். மனப்பதட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத மனப்பதட்டம் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. என்ன சார் இப்படி ரொம்ப பதட்டப்படுத்துறீங்க, பயப்படுத்துறீங்களே அப்படின்னு கேட்டால், தற்போதைய நிலைமை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு ஹைலைட்டுங்க. ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துருக்கணும். வண்டியில் ஸ்டண்ட் பண்ணுறது தவிர்க்கணும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ இல்லை அரசுக்கு எதிர்ப்பாக பண்ணக்கூடிய விஷயங்கள்லையோ எதுவுமே இப்போ நீங்கள் வந்து கையை வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் திரும்பும். அரசுக்கு சக தகுந்த மாதிரி மட்டும்தான் செயல்படுத்தணும். அரசு இல்லீகலாக நீங்கள் பண்ணுற எந்த விஷயமே இனிமேல் செட் ஆகாது. இந்த காலத்தில் உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. இல்லைனா ஓட ஆட்டோமேட்டிக்காக ஜெயிலு கேஸு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க. ஏற்கனவே கேஸ் நடந்துட்டு இருக்கு சார், அதெல்லாம் வருமானா இப்போலாம் கொஞ்சம் இந்த டைம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற டைம், கொஞ்சம் பொறுமையாக பார்த்துருக்க வேண்டிய டைம். தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய டைம். கடன் வாங்குவீங்க, கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவீங்க. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய நிலைமை, அதை கொஞ்சம் பார்த்து தான் இருந்தாகணும். சின்ன சின்ன கடன்கள் கொஞ்சம் சரியாகிறதுக்கான காலகட்டம் கூடிய விரைவில் வருது. தற்போதைய நிலைமையில் கொஞ்சம் லேக் இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நீங்கள் வேலை செய்தால் அதற்கான அவுட்புட்டை கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கேட்டுக்குவாங்க. ஆனால் எங்களுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்டெப் எடுப்பாங்க. இந்த நிலைமையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கௌரவத்துக்காக ஸ்டெப் எடுக்கிறதும் ஒரு முரண்பாடாக பேசிட்டு பண்ணுறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய ஒரு திறன் கொண்டவங்க. இவங்க ஒரு இருபது வயசு ஆள் அறுபது வயசு ஆள் மாதிரி பேசுவார் விருச்சிக ராசியில் இருக்கவங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும், உங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் இவர் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசிக்காரர் இருப்பாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன மனத்தொந்தரவுகள் எப்போ இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அவர்களை ஆட்டி படைக்க முடியாது. விருச்சிக ராசிக்காரர் ராஜா ராஜா தான். அப்படி குறிப்பிட்ட காலகட்டங்கள் அவங்கள வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்களா கேது சனி சனி புத்தியில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அந்த டைமில் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய காலகட்டம். சூரியன் உங்களோட இடத்துல வந்து நிற்கிறாரு, அதனால் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய காலகட்டம். சூரியன் வந்து என்ன என்னது தலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தலையில் தலைவலியோ ரத்தம் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். தந்தை கொஞ்சம் பார்த்து கவ கவனமாக இருக்கணும். ஸோ இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து இருந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வண்டியில் ஸ்டண்ட்டு ஆகவே ஆகாது, ஓவர் ஸ்பீடு ஆகவே ஆகாது, அரசு எல்லை அரசு விதிகளை மீறி பண்ணுறது ஆகவே ஆகாது. உடலில் சரியாக வச்சுக்கணும். இந்த டைம் நீங்கள் மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா, அப்போ எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி இருங்க.
பத்தியமோ உடல் ஆரோக்கியமோ நல்ல ஒரு ஹேபிட்டோ பழக்க வழக்கங்களோ அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நல்லது நடக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஜீரண மண்டலம் அதை கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. உங்களோட மிஷினை கரெக்டாக வேலை செய்ய வச்சுக்கணும், அவ்வளோதான். வயிறு சம்மந்தப்பட்ட அந்த அரைக்கக்கூடிய ஜீரண மண்டல மிஷினே அப்படியே பத்திரமா இருக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உணவு மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். எண்ணெய்கள் அதிகமாக சேர்த்துறது நிறுத்திக்கோங்க. வாக்கிங், ரெகுலர் எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவை. அதான் உடல் ரீதியான விஷயத்தில் கவனம் தேவை, அதை மட்டும் மெயினாக பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் நிறுத்திக்கணும். எதெல்லாம் நீங்கள் தவறுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பழக்க வழக்கங்கள்லாம் சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி வேறு ஒருவருக்கு பணம் கொடுக்குற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த பந்தத்தில் பணம் கொடுக்குறது நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள், சண்டைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயம் சார் பரவாயில்லையா இருக்கும், அமைதியாக இருந்தீங்கன்னா பரவாயில்லையா இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். காலம் கை கொடுக்கும்போது நீங்கள் ஓவராக ஆடலாம், பிரச்சனையே கிடையாது. ஜாலியாக ஆடலாம், ஜாலியாக இருக்கலாம். காலம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஆடும்போது கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. தற்போதைய நிலைமையில் ரொம்ப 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 பொறுமை அவசியம். அந்த பொறுமையினால் உங்களது வாழ்க்கை மென்மேலும் வளருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரி சார், இந்த ராசிக்காரர்கள் இப்போ என்ன பண்ணணும்? அனுமார் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இது ரெகுலராக எப்பயும் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சனிக்கிழமைகளில் அனுமார் கோயிலில் ஒரு அர்ச்சனையோ இல்லை அனுமார் கோயிலில் அனுமன் கோயிலில் ஏதோ ஒரு வழிபாடோ, ஆஞ்சநேயர் கோயிலில் ஏதோ ஒன்று அந்த போய் ஆஞ்சநேயர் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்குது. ஸோ அதே மாதிரி எங்கே நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்க அப்படின்னாலும் வாழைப்பழம் கொடுங்க. ஒரு குரங்குகள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வாழைப்பழம் கொடுங்க, அது ரொம்ப நல்லது. பசியோடு இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உணவளிங்க, அது ரொம்ப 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 நல்லது. அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். இந்த ஒரு மாத காலம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணிட்டாலும் ஓகே தான். இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் சூப்பர். ஏன்னா கேது திசையில் சனி புத்தி அப்படிங்கிறது, கேது புத்தியில் சாரி இந்த டைம், அதாவது கார்த்திகையில் சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக வர்றதுனால, சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால, இந்த காலகட்டம் கேது திசையும் இருக்கிறதுனால சனி புத்தியும் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துருக்கணும், அவ்வளோதான். அதில் சூரியனுடைய இது அதிகமாக இருக்கிறது இந்த கார்த்திகை மாதம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி இதற்கு மேலே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே உங்களாம் சூப்பர், நீங்களாம் பயந்துக்கவே தேவையில்ல, அந்த மாதிரி காலகட்டம். ஸோ இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோங்களேன், மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது. உடல் ரீதியான விஷயத்தில் கவனம், வண்டி வாகனங்களில் கவனம், தேவையில்லாத பில்டப்புகள் கூடாது, பிரச்சனைக்கு போய் நிற்கக்கூடாது, மற்றவனுக்கு எவனுக்கு ஹெல்ப்புக்கு போய் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முன்னாடி போய் நின்றுட்டு கெத்து காட்டுறேன் அதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது, ஸ்டண்ட்டு பண்ணக்கூடாது. நெருப்பு விஷயங்கள், தண்ணி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இது ரெண்டுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை, உங்களுக்கு ரொம்ப லாக் ஆகுதுலாம் சொல்ல. எதை செய்தாலும் கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
என்ன சார் விருச்சிக ராசிக்கு இப்படி சொல்கிறீங்க, எப்பயுமே நல்லா பாசிட்டிவாக பேசுவீங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த காலகட்டம் மட்டும்தான் கொஞ்சம், அதாவது உலகம் ஒரு வட்டம் தானே, சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு டைம் ஏதோ ஒரு மேடு பள்ளத்தில் வரதானே செய்யுது. ஸோ அதனால் இந்த டைம் மட்டும்தான், அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்தி கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கோங்க. வேறு நான் சொன்ன விஷயங்கள் உண்மை இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உண்மையா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவும் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். இதுவரை நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் ஓடி இருக்கும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் லிங்க்குமே கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பெல் பெல்லை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து சேருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.